Hashtag Cinema நேயர்களுக்கு வணக்கம். ஃபிலிமி ரிவ்யூவில் இப்போ நம்ம பார்க்க போகிற படம் எஸ்கே ப்ரொடக்ஷன் சிவகார்த்திகேயனுடைய தயாரிப்பில் சூரி அன்னா பென் நடிப்பில் கூழாங்கல் புகழ் இயக்குனர் பி எஸ் வினோத்ராஜ் இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற kottukkaali. kottukkaali படம் நிறையா வெளிநாடுகளில் சர்வதேச விருதுகளில் அங்கீகாரம் பெற்றிருக்கு. நிறைய பேர் அந்த படத்தை புகழ்ந்து தள்ளினாங்க. சமீபத்திய ப்ரெஸ் மீட்டில் கூட வந்து பல பெரிய பெரிய இயக்குனர்கள்லாம் வந்து அந்த படத்தை பற்றி ஆஹா ஓஹோ அப்படி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பாலாஜி சக்திவேலும் சரி மிஸ்கினும் சரி அவ்வளோ புகழ்ந்து தள்ளினாங்க. அதுலேயும் மிஸ்கின்லாம் வந்து நான் இளையராஜாவுக்கு அப்புறம் வந்து பி எஸ் வினோத்ராஜ் காலில் பாதத்தில் விழுந்து முத்தமிட்டு வணங்குவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படம் ஓடணும் அப்படின்னாலும் இல்லை ஓடலை அப்படின்னாலுமே நான் வந்து தெருவில் அம்மனமாக நடனம் கூட ஆடுகிறேன்ற அளவுக்குலாம் வந்து சொன்னார். அட்டே எங்கள் அப்பா மிஸ்கினுக்கு ஒரு படம் பிடிக்கிற அளவுக்கு அப்படி அந்த படத்தில் என்ன தாண்டா இருக்குது அப்படின்னு நாங்கள் உள்ளே போய் உக்காந்தாங்க. உட்காரும்போது அப்படி இவன் ஒரு உலக சினிமான்னு சொல்லிட்டாங்க இல்லையா, நம்ம உட்காரும் போதே மண்டையில் இருக்கிற மூளையெல்லாம் கழட்டி வச்சுட்டு அதிலும் இந்த படத்தில் இசையே கிடையாதுன்னு வேறு சொல்லிட்டாங்க. அப்போ இன்னொரு பக்கம் மூளையை கழட்டி போடு, இப்போ உட்காந்து இந்த லாஜிக்கு இந்த ட்விஸ்ட் எல்லாத்தையும் விட்டுட்டு கமர்ஷியல் படத்தில் விட்டுட்டு உட்காந்து ஒரு உலக சினிமா சின்சியராக பாருன்னு இப்படி உட்காந்து பார்க்குறோம். ஒரு ஒத்த பிள்ளை வந்து காலங்காத்தால் வந்து கோவிலில் விளக்க பொருத்திட்டு அப்படியே நடந்து போகுது. அப்புறம் வந்து நெத்தியில் வந்து பொட்டு வைக்கிது. அப்புறம் பார்த்தா சூரிக்கு வந்து கழுத்தில் வந்து தொண்டை கட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னு சுண்ணாம்பு பத்து போடுறாங்க. அப்புறம் வந்து அந்த ட்ரெய்லரை காட்டுற மாதிரி எல்லோரும் கிளம்பி வந்து அந்த பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்கு, எங்கள் வீட்டு பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருச்சு, சாமியாரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த பிள்ளைய அப்படியே போகிறாங்க போகிறாங்க போகிற வழியில் என்னென்னலாம் பஞ்சாயத்து இருக்குது எல்லாத்தையும் கடைசியில் போய் அவர் போய் அந்த சாமியை ஓட்டுனாரா ஓட்டலையா அப்படின்றத இந்த படத்தோடைய கதையவும். இந்த படம் மூலமாக எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு, நானும் இனிமேல் ஒரு உலக சினிமா எடுக்கலாம் போல் அப்படின்னு. என்னோடய சினிமா கதை என்ன அப்படின்னா, ஒருத்தனுக்கு முழு பரீட்சை எழுத போகிறான். அவன் கடைசி பரீட்சை, அவன் பாட்டுக்கு அசன் தூங்கிட்டான். ஒரு ஒன்பதா பத்தா படிக்கிறான்னு வச்சுக்கோமே, அசன் தூங்கிட்டான். இப்போ எந்திரிக்கணும் அவன். வீட்டில் அவங்க அம்மா கத்திடுது, எந்திரிக்க மாட்டேங்கிறான், எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான். சரி அப்படின்னும் போது நான் அந்த இடத்துல ஒரு கேமரா வைக்கிறேன். எந்திரிச்சு வேலையை பள்ளிக்கூடத்துக்கு போகணும், எந்திரிச்சு பரீட்சை எழுது அப்படின்னும் போது இவன் எந்திரிச்சு அங்கே குளிச்சுட்டு கிளம்புறதுலேருந்து இவன் நடந்து போய் பள்ளிக்கூடத்தில் போய் உட்காரும் போது அவன் பரீட்சை எழுதுறானா இல்லையா, நல்லா இருக்கே. இது மாதிரி பல கதைகள் வர ஆரம்பிச்சு இந்த ஒரு படத்தின் மூலமாக. ஏன்னா உலக சினிமானா இவ்வளோ தான் அப்படிங்கிறதே வந்து எனக்கு இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. முன்னாடியெல்லாம் பாலு மகேந்திரா வீடுன்னு ஒரு படம் எடுத்தார். பாதி பேர் சொல்லுவாங்க எங்கள் ஊரில், வீடு படம் பார்த்து நான் என்றைக்கு வீடு படம் பார்த்து வீடு கட்ட ஆரம்பிச்சேன்னா அன்றைக்கி கடனாளியை தாண்டா தெரிகிறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த படத்தில் வந்து இளையராஜா அம்பிட்டு பெரிய மியூசிக் போட்டு வச்சுருப்பார். படத்தில் வந்து பாட்டும் நல்லா இருக்கும். அந்த படத்துக்காக அவங்க பாவம் வேதனை போடுவாங்க. அதெல்லாம் உலக சினிமாவா? கூழாங்கல்லை பாருங்க, அதெல்லாம் உலக சினிமாவா? அந்த இருக்குல்ல கூழாங்கலுக்கு அப்புறம் இந்த எடுத்தார்ல kottukaali, kottukaali யை பாருங்க, இதான் உலக சினிமா. மிஸ்கினே சொல்லியிருக்காரு சூப்பர் படம்னு. அதை விட்டு விட்டு இந்த இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜம்மான்னு ஒரு படம் ஒரு புதுசாக ஒருத்தவர் வந்தார், பாரிகள் அழகன்னு. அவர் தெருக்கூத்து கலை உள்ளூர் சினிமாவில் இருக்கிற கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் தாண்டி அதில் இருக்கிற போட்டி பொறாமையெல்லாம் வந்து படம் எடுத்தார். அவர் சொன்ன மாதிரி அந்த வேஷம் கிடச்சிச்சா கிடைக்கலையான்னு அவர் அவ்வளோ மெனக்கெட்டிருப்பார், அவ்வளோ விஷயம்லாம் பண்ணியிருப்பார். அதெல்லாம் சினிமாவா? கொட்டுக்காளியை பாருங்கள், இதான் உலக சினிமா. அதெல்லாம் சினிமா கிடையாது. அது அப்படி இருக்கும். கடைசி விவசாயின்னு மணிகண்டன் எடுத்தார். அம்பிட்டு கஷ்டப்பட்டு இந்த படத்தில் ஒரு விவசாயி ஐம்பது வயசு ஆள் எப்படியெல்லாம் பாடுறாப்புல, ஒரு மயிலை கொண்டதுக்கு தேவையில்லாமல் போய் ஜெயிலுக்குள்ளே போய் உட்கார வச்சுட்டாங்க அப்படிங்கிறத விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உலக சினிமாவா? இந்த படத்தை பாருங்க, இதுதான் உலக சினிமா. மிஸ்கின் சொல்லிட்டாருங்க, இதுதான் உலக சினிமா, அந்த அளவுக்கு இருக்குது. என்ன இது மாதிரி நிறையா படம் இருக்குது. இந்த இப்போ கூட வீராயி மக்கள்னு ஒரு படம், ரொம்ப யதார்த்தமாக ஒரு சாவுல புரிஞ்ச சொந்தம் திரும்ப ஒரு கல்யாணத்தில் வந்து ஒன்று சேருங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். தெரியாமல் பூரா பேர் வந்து அது இதுன்னு பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயனே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான்னா அது எம்பிட்டு பெரிய படம். அதை விட்டு விட்டு இது ஒரு படமாம்ல. இப்படி வந்து நம்ம அவ்வளோ பேசலாம். இந்த படத்துலலாம் ஒரு சீனு, சூரி வந்து கழுத்தில் பட்டையை போட்டு நடிச்சிருப்பார். அதாவது அவருக்கு எது அவருக்கு எதுக்கு அந்த பட்டையை போட்டாங்க, அவருக்கு எதுக்கு தொண்டை கட்டுச்சுன்றது எங்களுக்கு தெரியாமல் போச்சு. சரி, அது உலக சினிமா, அதனால அது அப்படி தான் இருக்கும் போல். இந்த படத்தில் ஹீரோயினாக அந்த அண்ணா பெண் அப்படின்னு வருவாங்க. இவங்க தான் வந்து மலையாளத்தில் ஒரு மிகச்சிறந்த நடிகை. அவங்கள ஏற்கனவே கல்கின்னு ஒரு படத்தில் போட்டு செய் செய்ன்னு செஞ்சு அனுப்பிச்சி விட்டாங்க. என்னம்மா அப்படி அம்பிட்டு பெரிய நடிகை இப்படி ஆக்கிட்டீங்களேன்னு நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த படத்தில் வந்து இந்த அம்மா உட்காந்துருக்காங்க. கடைசி வரைக்கும் இந்த செல்வராகவன் படத்தில் ஹீரோ யாராவது இருந்தாங்கன்னா கண்ணை உருட்டக்கூடாது, மிரட்டக்கூடாது, சிமிட்டக்கூடாது, இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி தான் இந்த அம்மா கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. எதுக்கு இப்படி பார்க்குது, என்ன பண்ணாயின்னு தெரியல. அதுக்கு இடையில வந்து ஒரு ரேடியோ குழாயில் ஒரு பாட்டு ஓடும். அந்த பாட்டை ஏதோ மூணு மணி நேரத்துக்கு பாட தெரிஞ்சிச்சு. அதுக்கு சூரிய கோமட்டில் குத்து வருவாருங்க, குத்து குத்துன்னு குத்தி அந்த பாடத்தில் ஒரு அடிச்சு அடிப்பாங்க பாருங்க. ஏய் அப்பா, ஒரு பாட்டு பாடினது குத்தமாடா அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா ஒன்று பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்குங்க. இதான் உலக சினிமா. இது நமக்கு தெரியாமல் போச்சு. இப்படிலாம் உலக சினிமானா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம். அதே மாதிரி படத்தில் இசையே இல்லை. அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், படத்தில் இசையே கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து படம் எந்த அளவுக்கு ரீச் ஆகியிருந்திருக்கும் அப்படின்னு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு, எப்பா உன் படத்துல மட்டும் மியூசிக் இல்லைப்பா, உங்களுக்கு முன்னாடியே கௌதம் மேனன் வந்து நடுநிசி நாய்கள்னு ஒரு படம் இருக்குல்ல, அந்த படத்துலேயே அவர் மியூசிக் இல்லாமல் ஒரு சவுண்ட் எஃபெக்டை வச்சே பண்ணிட்டாருப்பா. ஆனால் அது உலக சினிமா இல்லைங்க, இதுதான் உலக சினிமா. இப்படி உலக சினிமாவுக்கு உண்டான அத்தனை சுவாரஸ்யமான தகவல்களும் இந்த படத்தில் இருக்குது. இப்போது இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்கும்போது மிஸ்கின் சொன்ன வார்த்தை தான் மண்டையில் ஓடுது. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் ஓடலை அப்படின்னா, இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னா நான் வந்து என் ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் அவுத்து போட்டு அம்மனமாக நடனம் ஆடுறது கூட தயார் அப்படிலாம் பேசினார். எவன் போய் அதெல்லாம் போய் பார்க்குறது? இந்த படத்தில் ப்ளஸ்ஸு அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு கேரக்டரு. முதல்லையே வந்து அந்த பால் வண்டி இது ரெண்டு அந்த எம்ஏ பஜாஜ் எம்ஐடியை போயிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் பேய் ஓட்டுறதுக்கு போக மாட்டாங்க. பின்னாடி போய் எங்கேயாவது சாராய கடை இருக்கா இருக்கான்னு தேடி தேடி போய் கடைசியில் கண்டுபிடிச்சி உட்காரும்போது அந்த பிள்ளையை பற்றி என்னென்னு இவங்க ரெண்டு ஏய் சாராயத்தை குடிச்சு ஏன்ட்ட பேசுன மாதிரி வர வேண்டி பேசிடாதரா அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் பேசுவாங்க. அது நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு இடத்துல வந்து இந்த ஆட்டோவை தூக்குறதுக்கு படாத பாடு விடுவாங்க, அது நல்லா இருக்கும். இந்த மாதிரி அங்கங்கே இந்த சூரி வந்து தொண்டை கட்டிக்கிடுச்சு, அதெல்லாம் பயங்கரமாக பேசுனாங்க.
தொண்டை கட்டிக்கிறதெல்லாம் புதுப்பேட்டையில் தனுஷ் ஒன்று தொண்டை கட்டிக்கிடுச்சு காசு கொடு அப்படின்னு வைப்பார் தெரியுமா? அதை பார்க்கும்போதெல்லாம் அது வந்து அப்படி இதாக இருக்குது. அந்த அனாபென்கிற கேரக்டர்லாம் நல்லாயிருக்கு. அப்புறம் அந்த ஊர் மக்களாகவே அந்த சூரியோட தங்கச்சி ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க, அதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் இவ்வளோ பேசுகிறோம்ல, இது உலக சினிமாங்கிறாங்க, எல்லாத்தையுமே சரிதான். சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது. ஊர் பக்கம்லாம் ஒரு பேய் ஓட்ட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பிள்ளைய கூட்டுக்கு போக மாட்டாங்க பெரும்பாலும். ஏன்னா அந்த சின்ன பிள்ளை பார்த்து பயந்து போயிடும் அப்படின்வாங்க. ஸோ இங்கிட்ட சின்ன சின்ன பிள்ளைய ஒன்று கூட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து இன்னொரு இடத்துல அந்த மாதவிடாயின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு இப்போ பொதுவாகவே பொம்பளை பிள்ளைக்கு மாதவிடாய் அப்படின்னா பேய் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா காப்பு கட்டுவாங்களா, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னுவாங்க. இது ஊர் ஐதீகம், இது நல்லது கெட்டதுலாம் எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வந்து இதை பற்றியுமே வந்து அந்த இடத்துல வந்து பேசியிருக்காங்க. ஒரு பேய் ஓட்டுற இடத்துல அதுவும் ஒரு குலசாமி கோயிலுக்கு வந்து தீட்டு உள்ள ஒருத்தவங்கள கூப்பிட்டு வருவாங்க அப்படின்னு கிராமத்துக்குள்ளே கல்ச்சரில் பேசுகிறாங்கன்னா இதையும் கொஞ்சம் அதை பற்றி யோசிச்சிருந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அங்கங்கள்ல இருக்குது. படத்தில் வந்து கொஞ்சம் ப்ளஸ் அப்படின்னா இந்த இசையே இல்லாமல் இருக்கணும் போது தேவையில்லாமல் படத்துக்கு அங்கே இங்கேன்னு இந்த பில்டப் இல்லாமல் அது பாட்டுக்கு போகுது. ஆட்டோ ஒரு பக்கம் ஓடுது, வண்டி ஒரு பக்கம் ஓடுது, இது ஒரு பக்கம் ஓடுது. சூரி வந்து கண்ணுலேயே கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டுன்னு அந்த நடிச்சிருக்க ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இதில் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த சாவலை அறுத்து அங்கிட்டு தூக்கி போடுறது, அப்புறம் வந்து இந்த வயித்தை பிடிச்சி பார்க்கும்போது நமக்கெல்லாம் இருக்குது என்னடா இது பேய் ஓட்டுறவே வயிற்றெல்லாம் பிடிச்சி அங்கே இருந்து விடுறேன் இங்கே தொடுறேன் அப்படிங்களாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா எடுத்திருந்தாங்க. இயக்குனர் வந்து அவர் வந்து செதுக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை ரொம்பவே செதுக்கிட்டார். மற்றபடி இதில் வந்து வேறு எதுவும் ப்ளஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லை. kottukkaali படம் நல்லா இருக்குது, போய் பாருங்கள் தயவுசெய்து.